தூரங்களை ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க தெற்பை கையில இங்க அவங்க கையில முடிச்சு உங்க தலைமையில வச்சிருக்காங்க இது எல்லாமே சதா ஒரு தர்ப்பம் மட்டும்தான் அப்ப முன்னோர்கள் வந்து அவங்க கையில வச்சிருக்காங்க அப்போ இது எவ்வளவு பெரிய ரகசியம் பாத்தீங்களா ஆஹ் அது அப்புறம் சொல்றேன்மா அப்புறம் எடுத்துக்கலாம் தெற்பைய உங்களுக்கு கிடைச்சின்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் நீங்க நாளைக்கு கூப்பிட்டு பாருங்க இந்த நம்பர் வந்து என்னுடைய நம்பர் வந்து நைன் சிக்ஸ் டபுள் ஃபைவ் சிக்ஸ் ஒன் டபுள் ஃபைவ் டபுள் ஃபைவ் இந்த நம்பருக்கு நீங்க கூப்பிட்டீங்கன்னா காலையில நீங்க தனியா ஒருத்தர் தான் கூப்பிடுவீங்க உங்களுக்கு நான் பதில் சொல்லிடுவேன் இப்படி எங்க கிடைக்கணும்னா அதை பூரா முடிச்சு போகும்போது காமன் நேரம் ஆயிடும் இதை மனசுல வச்சுக்கோங்க உங்களுக்கு நாளை காலையில சொல்றேன் நைன் சிக்ஸ் டபுள் ஃபைவ் சிக்ஸ் ஒன் டபுள் ஃபைவ் டபுள் ஃபைவ் இந்த நம்பர் எனக்கு பரிகாரம் சொல்லிட்டாரு நாளைக்கு அவர் போன் நம்பர் இல்லையே நம்ம இப்படி போய் பரிகாரம் பண்றது நமக்கு சில டவுட் எல்லாம் இருக்குதுன்னு அப்படியெல்லாம் கவலை வேண்டாம் இந்த நம்பருக்கு நீங்க கூப்பிட்டா எடுத்து ஒரு நாலு வார்த்தை சொன்னா எனக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும் பாருங்க சரிங்களாமா ஆஹ் அந்த நம்பர் நீங்க வச்சுக்கோங்க ஏதோ ஒரு நேரத்துல ஒரு தகவல் கொடுங்க அப்புறம் ரெண்டாவது அந்த தர்ப பில்லு பிராமணர் கையில இருக்குதுங்களாமா அம்மா பிராமணர் கையில தர்ப பில் இருக்கா ராமேஸ்வரத்துக்கு திதி கொடுக்க போனாங்கன்னா ஒரு சொம்பவும் ஒரு தர்ப பில்லோட அவர் உட்கார்ந்துருப்பாரு கரெக்டுங்களா ஆ அப்ப தர்ப எல்லாருமே வச்சிருக்காங்க அப்ப அவங்க எல்லாம் வந்து சமஸ்கிருதம் வேதம் பாடசாலை ரித்து அதர்வேதம் அதர் வேதம் எல்லாத்துக்கும் தர்பை வச்சுதான் முதல் பூஜை பண்ணியிருக்காங்க இன்னொரு விஷயம் சொல்றேன் நீங்க வீடு கட்டி புண்ணிய திருமணம் போது பிராமணர் முதல் வந்தோடனே உங்களுக்கு ஒண்ணு செய்வாரு ஞாபகம் இருக்கா தர்ப பிள்ளை எல்லாம் மோத ஆஹ் தெற்ப பிள்ள இருக்குமா தெற்பல மோதிரம் போ பவித்திரம் போடுவார் அது பேர் பவித்திரம் முதல் ரெண்டு பேருத்துக்கு கணவன் மனைவி உட்கார வச்சு மாலை போட்டு பவித்திரம் முதல் தெற்ப பிள்ளை போடுவார் எவ்வளவு பெரிய தீயசக்தி இருந்தாலும் நான் பூஜை பண்றேன் இந்த வீட்டுக்குள்ள வேற தீய சக்தி வரக்கூடாதுன்னு முதல் செய்யறவங்களுக்கு தொந்தரவு வரக்கூடாதுன்னு ரெண்டு பவித்திரம் செஞ்சு முதல் தர்ப்பணம் தெற்ப வந்து கையில போட்டுத்தான் அதுக்கப்புறம் நீராஞ்சனம் விநாயகருக்கு வந்து நீராஞ்சனம் சொல்லப்பையாமே திருநூறு சமர்ப்பயாமிய குங்குமம் சமர்ப்பயாமைன்னு அந்த தர்பிய அந்த மோதிர போட்டுதான் செய்வாங்க கரெக்டா அப்போ ஆ அப்ப இனிமேல் வந்து எல்லா குழந்தைகளுக்குமே ரெண்டு தெருப்ப பிள்ளை மட்டும் நீங்க வீட்டுல பூஜை ரொம்ப வைங்க அந்த வீட்டுல இருக்கிறவங்க மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கும் கூட ஞானம் பிறக்கும் எப்படி ஒரு அருமையான பரிகாரம் சொல்றேன் எழுதி வச்சுக்கோங்க நைட்டு தெர்ப ஊற வச்சிருங்க தண்ணிய தண்ணிக்குள்ள தெர்பப்பிள்ள ஊற வச்சிருங்க அந்த எல்லாம் நைட்டு வாங்கிக்கும் அந்த தண்ணி காலையில தெர்பப்பில்ல தீர்த்தமா மாறிடும் நீங்க போய் காலையில எப்பும் போல பாத்ரூம்ல குளிச்சுட்டு அந்த ஒரு கும்பத்துல இருக்கக்கூடிய தீம் தெர்ப்பில்லு தீர்த்தத்தை எடுத்து உங்க தலையில ஊத்திக்கங்க ஞானமும் சுரக்கும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வரும் உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல வழியும் கரெக்டுங்களா இனி மேல தெப்பைய நீங்க விட மாட்டீங்கன்னு நினைக்கிற ரொம்ப சந்தோஷமா அது இருக்கிறவங்ககிட்ட யாரும் பேச முடியாது அடுத்த பறவைக்கு போலாங்களா ஆ சார் உங்கள் வீட்டில் தீயசக்தி அதிகமாக இருந்தா உங்களோட வீட்டில் அதிகமான தீயசக்தி இருந்து எங்கள் வீட்டில் எந்த ஒரு ஒரு வெளிச்சமும் கிடைக்கல எங்கள் வீட்டில் எந்த ஒரு சுபகாரியும் நடக்க மாட்டேங்குது நானும் கோயில் கோயிலாக போய் எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு பார்த்துட்டேன் என்னன்னே தெரியல என்ன பாவம் முன்னோர்கள் பண்ணான்னு தெரியல என் பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல காரியம் நடக்க மாட்டேங்குது வெளியில் என்னால் வந்து பதில் சொல்ல முடியல இப்படியெல்லாம் ஒவ்வொரு தாய் தந்தைகளுக்கும் ஒரு பெரிய ஒரு மனசு அவங்களுக்குள்ள உள்ள உறுத்தலாகவே இருக்கும் அதுக்கு ஒரு பரிகாரம் சொல்றேன் நீங்க எழுதிக்கிறீங்களா இங்க பாருங்க நீங்க வீட்டுல ஒரு பச்சரிசி மாவுல ஒரு ராசி கட்டம் உங்க பூஜை ரூம் பக்கத்துல ராசி கட்டம் பஸ்ட் போடுங்க பச்சரிசி மாவுல அந்த பச்சரிசி மாவுல ராசி கட்டம் போட்டு அதுல அந்த ராசி கட்டத்து மேல பன்னெண்டு ராசி கட்டத்திலையும் கொஞ்சம் மஞ்சள் பொடி எடுத்து வச்சு ரவுண்டா தேயுங்க அப்படியே பன்னெண்டு ராசி கட்டத்திலையும் ஒரு புது மண் விளக்கு பன்னெண்டு விளக்கு வாங்குங்க அதுக்கு பொட்டு சந்தனம் எல்லாம் வச்சு அந்த பன்னெண்டு ராசி கட்டத்திலையும் விளக்கு வைங்க அதுக்கப்புறம் அதுக்கு நெய் ஊற்றுங்க நெய் ஊற்றிட்டு அதில் நீங்க என்ன பண்றீங்கன்னா சீரகத்தை நீங்க அதுக்குள்ள போடுங்க அதுக்கு பேரே சீரக விளக்கு இருக்கக்கூடியது எல்லாமே சீராயிருமா வீட்டுல இருக்கக்கூடிய அத்தனை தீய சக்தியும் சீராயிருமா அதனால அகம்னா வீடு சீராயிரும்னா அப்ப சீரகம் அப்போ இந்த வீட்டுல இருக்கக்கூடிய தீய சக்தி எல்லாம் போயிருமா சீரக விளக்கு தீபம் போட்டு பன்னெண்டு முருக வீட்டுல சுத்தி சாமி கும்பிடுங்க உங்க வாழ்க்கையில உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அத்தனை தோசை நீங்கி சீக்கிரமா கல்யாணம் பேர்காலம் குழந்த பாக்கியம் எல்லாம் நடக்கும் எப்படி பரிகாரம் சார் ஆமா உங்க ரூம் எங்க இருந்தாலும் சரி வீட்டுக்குள்ள வச்சு செய்யணும் அம்மா இதுக்கு நாலு கிழமையும் கிடையாதுமா நீங்க எல்லாம் பெண்களா இருக்கிறவங்க வீடு வாசல் சுத்தமா இருந்து நீங்க சுத்தமா இருந்தா ஆரம்பிக்க வேண்டிதான் அதாவது மாசத்துல பௌர்ணமி அம்மாவாச செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த நாடுகள் எல்லாம் நல்ல நாடு இதுல சீரக விளக்கு நீங்க போட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க வீட்டுல அன்னையில இருந்து எல்லாமே சீராடிட்டு போனவங்களும் கூட அகம் பேடி வந்துடுவாங்களாம் போடுங்க சீரக விளக்கு போடுங்க நாளைக்கு அம்மாவாசை அம்மா நாளைக்கு அம்மாவாசை கரெக்டா இன்னைக்கு அம்மாவாசை தானே நாளைக்கு கூட முன்னோர்களையும் நினைச்சிட்டு ஒரு மாளம் போட்டு ஒரு பன்னெண்டு விளக்கு போடுங்க நாள் ஒரு நல்ல செய்தி வந்து நெய்ய ஏன் போட சொல்றேன்னா சுபம் அப்படின்னு என்னங்க வீட்டுல சுபம் நிகழ்ச்சி நடக்கணும்னா நெய் வந்து குருதான அதனால நெய் தையும் போடுங்க நல்லதா கொண்டு வரக்கூடாது கரெக்டுங்களா இப்ப போடுறது அப்படி போடணும் அது வந்து சீரகம் இப்ப இதுவரைக்கு சீரக இப்போ இல்ல பன்னெண்டு நாள் போடுறவங்க வீடு வாசல் சுத்தமா இருந்தது உடம்பு சுத்தமா இருந்தா நீங்க போடுமா ஆனா மூணு முறையாவது அதுக்கே நமக்கு ரிசல்ட் அப்ப சீரக பரிகாரம் இது ஒரு சிறுதானியம் அந்த காலத்துல முன்னோர்கள் அம்மா அந்த சீரகம்ங்கிறது எடுத்து கொண்டு வந்தாங்கன்னா மாசமாயி இருப்பாங்களாம் மாசமாயி இருந்து குழந்தை பிரசவம் பார்க்கும் போது சீரக தண்ணிய கொடுப்பாங்களாம் அப்ப அது என்ன ஆகுதுன்னா குழந்தை பிரசவம் ஆகும்போது சீரக தண்ணி ஏன் குடுக்குறாங்கன்னா நம்ம உடம்புக்குள்ள ஒரு அகத்துக்குள்ள வந்து ஒரு குழந்தை துடிக்குது இந்த சீரக தண்ணியை உடனே குழந்தை பிரசவம் ஆயிடுமா அப்ப அந்த அகமே சரியாயிருக்குதுன்னா இந்த முகத்துக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்குமா கிடைக்காதா சூப்பரா போடுங்க ஜம்மன் இருக்கு உங்க வாழ்க்கையில ரைட்டுங்களா அதுக்கு அடுத்தது இன்னொரு பரிகாரம் உங்களுக்கு சொல்றேன் அதாவது உங்களுக்கு காசு பணம் எல்லாமே வீட்டுல தங்கணுமாங்க ஐயா உங்களுக்கு காசு பணம் எல்லாம் தங்கணும் அதுக்கு உங்களுக்கு ஒரு பரிகாரம் அதாவது காசு வந்து யார் எந்த தெய்வம் வச்சிருக்கு இல்லையா லட்சுமி வச்சிருக்கு மகாலட்சுமி சூப்பர் மகாலட்சுமி வச்சிருக்குது இந்த மகாலட்சுமி உடைய உட்கார்ந்து இருக்கு மகாலட்சுமி ஆ தாமரை உட்கார்ந்து இருக்குது அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா தாமரை பூவு மகாலட்சுமியுடைய தாமரை மார்க்கெட்ல பூ மார்க்கெட்ல போய் ஒரு அஞ்சு தாமரையோ ஒரு ஏழு தாமரையோ வாங்கிட்டு வாங்க வாங்கிட்டு வந்து ஒரு பச்சை தண்ணியில நைட்டு ஊற வச்சிருங்க காலையில எல்லாம் தாமரையுடைய வாசம் அந்த எல்லாம் இறங்கிடும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க வெள்ளிக்கிழமை எதுக்குன்னா வெள்ளின்னா சுக்கரை சுக்கரன்னா பணம் வியாழக்கிழமை நைட்டு ஊற வச்சு வெள்ளிக்கிழமனைக்கு காலையில நீங்க பாத்ரூம்ல குளிச்சுட்டு இந்த தாமர தீர்த்தத்தை எடுத்து நீங்க உங்க தலையில ஊத்திட்டீங்கன்னா உங்க உடம்புல மகாலட்சுமி வாசம் வந்துடும் அதுல இருந்து காசு உங்க வீடு தேடி வந்துடும் இருபது ரூபாய் பரிகாரம் இருந்தா ஆனா எப்படி வேலை செய்யணும்னு பாத்தீங்களா பக்கத்திலே கை கத்து நடத்தல இருக்குது மகாலட்சுமி வாசம் நம்மளுடைய உடம்புல ஒரு துர்வாசம் அடிச்சாலும் கூட தாமர தீர்த்தமும் கொஞ்சம் பன்னீர் அதுல ஊத்தி காலையில நீங்க குளிச்சீங்கன்னா உங்க உடம்பே நறுமணம் ஆயிடும் உங்க மகாலட்சுமி வாசம் அடிக்கும் நம்மளுக்கு காசு மனம் போல வரும் இத நீங்க செய்ய செய்ய வீட்டுல காசு எப்போதும் தங்கும் இத நீங்க செய்யுங்க உங்க வாழ்க்கையில பணத்துக்கு குறையே வராது சம்பாதிச்ச உழைச்ச காசு வீட்டுல தங்கும் எப்படி ஆஹ் அப்போ இந்த தாமர தீர்த்தம் ஒரு மனிதனுக்கு எவ்வளவு ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்குதுன்னு பார்த்தீங்களாங்கம்மா ரைட் இனிமேல் உங்களுடைய வீட்டில் ஒரு தாமரை போ நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல ஒரு உருளி மாதிரி ஒரு உருளி மாதிரி ஒரு பித்தாழையில் உருளின்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில் ஒரு குண்டாவில் பித்தாலையில் வைங்க சில்வரில் வைக்கக்கூடாது பித்தாலை வந்து ஒரு உலோகத்தில் ஒரு சிறப்பானது இந்த பித்தாலையோ காப்பர்லையோ கொஞ்சம் தண்ணி வட்டமாக ஊற்றி வச்சு ஒரு தாமரைய ஒரு தாமரைய நல்லா மலர வச்சு அந்த தண்ணிக்குள்ளே போட்டுருங்க காயிலேருந்து பொழுதா வரைக்கும் அந்த தாமரையோட தண்டில் இருந்து அந்த தண்ணி ஒரு எசன்ஸாக மாறிடும் அந்த தாமரை எடுத்து தாமரை இருந்து தண்ணி எடுத்து நீங்க தொழில் செய்யற இடத்துல தாமரை தீர்த்தத்தை தொழையுங்க பன்னீர் கொஞ்சம் ஊத்தி தொழையுங்க அந்த இடமும் நறுமணமாகும் அங்கேயே தொழில் செய்யற இடத்துல காசு வந்து சேரும் எப்படி பரிகாரம் இனிமேல் நீங்க தாமரை கெட்டியா பிடிச்சிருங்க ஏன்னா அந்த காலத்துல குளம் இருக்கும் எல்லாரும் குளத்துல போய் தாமரை குளம் ஒரு ஓரத்துல தாமரைகள்லாம் வளர்ந்துருக்கணும் இவங்க எல்லாம் போய் பல்லு விளக்கிட்டே போவாங்க வேப்ப மூச்சியில பல்லு விளக்குவாங்க அப்படியே விளக்கிட்டு போய் அப்படியே குளத்துல போய் துண்டாவுத்து நீட்ட ஜம்முனு குளிச்சுட்டு அதே துண்டுல தோண்டிட்டு அப்படியே ஆனஸ்டா வந்து தொழில் செஞ்சாங்க அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம் அவ்வளவு பவர் அவங்களுக்கு கிடைச்சது ஏன் அப்போ அவங்களோட தாமர தீர்த்தத்துல தினம் தினம் குளிச்சதுனால அன்னைக்கு காசு பணத்துக்கு குறையில்லை அன்னத்துக்கு குறையில்லை உழைப்புக்கு குறையில்லை ஆரோக்கியமா வாழ்ந்தாங்க எப்படிமா கரெக்டா